வணக்கம், நான் Paranjothi Pandian, ரியல் எஸ்டேட் ஆலோசகர், ரியல் எஸ்டேட் தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். மிக மிக முக்கியமான செய்தியை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். தமிழ்நாடு அரசின் பதிவுத்துறை ஒரு பெரிய காரியத்தை, அதாவது மக்களுடன் இணைந்து பணியாற்றுகின்ற காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றது. விரைவில் அதனுடைய ரிசல்ட் வெளியே வரலாம். இப்போ நாம் எல்லாம் தேர்தல் ரிசல்ட்டுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். அது முடிந்த பிறகு இன்னும் கொஞ்ச நாளில் வந்து உங்கள் வீட்டின், உங்கள் நிலத்தின், உங்களுடைய புலத்தின், உங்களுடைய தெருவின் அரசு வழிகாட்டி மதிப்பு என்ன அப்படின்னு அந்த அறிக்கை டிராஃப்ட் வெளியே வரப்போகுது. அப்போ அதை ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டும். இப்படி ஒரு டிராஃப்ட்டு சட்டப்படி மாநில அளவில் ஒரு கமிட்டி போட்டு, மத்திய அளவில் ஒரு க மா மாவட்ட அளவில் ஒரு கமிட்டி போட்டு, இந்த கமிட்டி அதனை தீர்மானிக்கிறது. இந்த கமிட்டியில் தமிழ்நாடு மக்கள் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு அவை பதினைந்து நாட்கள் பார்வைக்கு வைக்கப்படும். அதனை நீங்கள் கண்டிப்பாக போய் பார்த்து உங்களுடைய சர்வே எண், உங்களுடைய தெரு விடலின்றி இருக்கிறதா, விடலின்றி இருக்கிறதா அல்லது பெயர்கள் தவறாக இருக்கிறதா, மதிப்புகள் தவறாக இருக்கிறதா, அல்லது ஒரே எண் ஒரே மதிப்பு ஒரு சர்வே எண்ணிலும் இருக்கிறது, தெருவிலும் இருக்கிறது உங்கள் இடம், அப்படி ம மதிப்பு இருந்தால் அவற்றில் தெருவுக்கு அதை மாற்றணும். இது போன்று குளறுபடிகள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் போய் பார்க்க வேண்டும். எனவே நிச்சயம் அந்த டிராஃப்டை உங்கள் சார்பதிவாளரிடம் போய் டிராஃப்ட் வந்துவிட்டதா என்று கேட்டு பெறுங்கள் என்று சொல்லி நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் Paranjothi Pandian.